அஸ்ஸலாமு அலைக்கும் ஆயிஷா. வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி பாத்திமா உங்களோட சோசியல் ஒர்க் எல்லாம்? ஓ, அல்ஹம்துலில்லாஹ், நல்லா போகுது. மாஷா அல்லாஹ். இன்றைக்கு லீவு நாள் வீட்டில் இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஓ, இன்றைக்கு லீவு நாள் தான் நான் போய் முக்கியமான ஒரு ப்ரோக்ராம் கட்டாயம் செஞ்சே ஆகணும். அதாவது வறுமைப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யற ப்ரோக்ராம் உண்டு. ஒவ்வொரு குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்களுக்கு ஸ்கூல் பொருட்கள் இதெல்லாம் கொடுத்தோம்.
எல்லாரும் வந்தாங்களா?
ஓ, மாஷா அல்லாஹ், நல்லா நடந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. உலர் உணவுப் பொருட்கள் எடுக்கிறதுக்கு பெண்கள் ஆண்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. ஸ்கூல் சாமான் எடுக்கிறதுக்கு ஸ்டூடெண்டே வந்திருந்தாங்க. நாங்க அப்படித்தான் வர சொல்லி நின்றோம். போட்டோவும் எடுக்கணும் தானே. எங்களோட சோசியல் குரூப்ல நாங்க கொடுக்குற மாதிரி அவங்க எடுக்கிற மாதிரி எல்லாம் நல்லா அழகா போட்டோ எடுத்திக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் சோசியல் மீடியால வரும் பாருங்களேன். வறுமைப்பட்ட மக்களுக்கு help பண்ணிட்டு சோசியல் மீடியால வருமா அது? உங்களோட சோசியல் ஒர்க் ப்ரமோட் பண்றதுக்கு இப்படியான நிகழ்ச்சியை செய்யறது நல்ல நினைக்கிறீங்களா? ஏழை மக்கள், வறுமைப்பட்ட மக்களை கூப்பிட்டு அதுவும் அவங்கள சோசியல் மீடியால போட்டோவா போடுறது, அவங்க உள ரீதியா பாதிக்கப்படுவாங்களே, அவங்களை இழிவுபடுத்துற மாதிரி ஆகாதா? பாத்திமா, குர்ஆன்ல இப்படி சொல்லப்பட்டிருக்குது, இறை நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொள்ளாது மனிதர்களுக்கு காட்டவே தனது செல்வத்தை செலவழிப்பவன் போன்று கொடுத்ததை சொல்லி காண்பித்தும் தீங்கேதும் செய்தும் உங்களது தான தர்மங்களை பாழ்படுத்திக் கொள்ளாதீர்கள்.
தொடர்ந்து சொல்லிக்கொண்டு போய் கடைசியாக ஆயத்து இவ்வாறு முடிகிறது.
அல்லாஹ் நிராகரிப்பவர்களுக்கு வழிகாட்டுவதில்லை. சூரா பக்ரா 264வது வசனம். அல்லாஹ் நிராகரிப்பாளர்களுக்கு வழிகாட்டுவதில்லை என்று முடிஞ்சிக்குது. என்னன்னு பார்ப்போம். இறை நம்பிக்கை கொண்ட உள்ளமே மன தூய்மை பெறும், தர்மத்தை உரிய முறையில் செய்யும். அதே நேரம் தர்மத்தின் பலனை இல்லாமல் செய்யும் விடயங்களில் இருந்து எச்சரிக்கையாக இருக்கும். இறை நிராகரிப்பாளர்களுக்கு இத்தகைய வழிகாட்டல் கிடைக்கவில்லை. இவ்வாறான நிராகரிப்பாளர்கள் போன்று இருக்க வேண்டாம் என்றுதான் இறை நம்பிக்கையாளர்களை இவ்வசனம் எச்சரிக்கின்றது. இப்ப விளங்குதா ஆயிஷா? சதக்கா ரகசியமாவும் கொடுக்கலும் பரகசியமாவும் கொடுக்கலும். நாங்க கொடுக்கறத கண்டா அடுத்தாக்களும் கொடுக்கறதுக்கு நினைக்கும், கொடுப்பாங்க. அதுக்காக பகிரங்கமா கொடுக்கலும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஆயிஷா. அதுவும் சூரத்துல் பக்கராலே இருக்குது. நீங்கள் தான தர்மங்களை பகிரங்கமாக செய்தால் அதுவும் சிறந்தது. அதனை மறைத்து ஏழைகளுக்கு கொடுப்பீர்களானால் அது உங்களுக்கு மிகச் சிறந்தது. நீங்கள் செய்த தீமைகளை அல்லாஹ் அழித்து விடுகின்றான். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை ஆழ்ந்து அறிகின்றான். ஹதீஸ் ஒன்று நீக்குது, வலது கை கொடுப்பதை இடது கை அறியாமல் இருப்பதே தானங்களில் மிகவும் சிறந்தது. நம்ம குர்ஆனும் ஹதீஸும் அதைத்தான் சொல்லுது. அப்படின்னு சொன்னா சமூக ரீதியான விஷயங்களை பகிரங்கமா கொடுக்கிற நேரம் அடுத்தாக்களை தூண்டுறது, அடுத்தாக்களும் கொடுக்கறதுக்கு ஆசைப்படுறதுக்கு சந்தர்ப்பமாக அமையும். இதில் கடமையான தர்மங்களை பகிரங்கமாக செய்தல் சிறந்ததாகும். அதாவது ஜகாத் அது கடமையான தர்மம். அதுவும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்கு கொடுக்கறத போட்டோ எடுத்து சோசியல் மீடியால போடுறது அதல்லாமல் சமூக ரீதியா கொடுக்கிற நேரம் அதை பகிரங்கமா செய்யலாம். கடமையற்ற தர்மங்களையும் பகிரங்கமா செய்ய முடியும். சதக்கா அன்றத்தை செய்யற நேரமும் பகிரங்கமாக செய்யலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் ஏழைகளுக்கு அவங்களோட ஏழ்மைத்தன் பகிரங்கப்படுத்துறதுக்கு விரும்ப மாட்டாங்க. மனம் பாதிக்கக்கூடியவாறு பகிரங்கப்படுத்தி கொடுப்பதை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விரும்பவில்லை. இதை இதுல விளங்கிக் கொள்ள முடியுமா இருக்குது.
ஃபாத்திமா, பொருட்களை கொடுக்கறது, அவங்க எடுக்கிறது, அவங்கள அந்த இடத்துல காட்டாமல் அந்த பொருட்களை காட்டியிருந்தானே.
அடுத்த ஆயத்தை பாருங்க. சூரத்துல் பக்ரா 262. தமது செல்வங்களை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்துவிட்டு பின்னர் யார் அதனை சொல்லிக் காட்டாதும் தீங்காக ஏதும் செய்யாமலும் இருக்கின்றாரோ அத்தகையோருக்கு அவர்களின் இறைவனிடத்தில் கூலியுண்டு. அவர்களுக்கு எப்பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அடுத்தடுத்த வசனங்களிலே தான தர்மங்கள் செய்யறத எந்த முறையில கொடுக்கணும், அது எவ்வளவு நன்மை அளிக்கக்கூடியது, எந்த முறையில கொடுக்க கூடாது, அது எவ்வளவு பெரிய ஒரு பாவமாக மாறுதுன்றத எவ்வளவு அழகா சுட்டி காட்டிக்குது. நல்ல நேரம் ஆஷா இன்றைக்கு சரி விலையும் கொண்டது. அவசரமா நான் இன்றைக்கு நடந்த ப்ரோக்ராம் சோசியல் மீடியால போடாம தடுக்கிறதுக்குள்ள வேலை செய்யணும். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.